வணக்கம் வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமியிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நவ கிரகங்களில் நவ கிரகங்களின் அனுக்கிரகத்தை அடைவது எப்படி, நவ கிரகங்களின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. இதுதான் இன்றைய பதிவு. ஓகேவா? ஒன்பது கிரகங்களுக்கும் வரிசையா போடுவோம். இன்றைய பதிவில் சனீஸ்வர பகவானை பத்தி போட போறோம். ஓகேவா? நவ கிரகங்களின் அனுக்கிரகத்தை அடைவது எப்படி, நவக்கிரகங்களின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. ஜாதகத்தில் இருக்கும் ஒன்பது நவ கிரகங்களுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு, என்ன கர்மா இருக்கிறது என்பதையும், நாம் முன் ஜென்மத்தில் செய்த தவறை இந்த ஜென்மத்தில் நமது ஜாதகத்தில் இருக்கும் நவ கிரகங்கள் எப்படி நம்மை பழிவாங்கும் என்பதை பற்றியும், நவ கிரகங்களின் தாக்கத்திலிருந்து நாம் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? ஜோதிடம் என்பது நம்முடைய எதிர்காலத்தை கணிப்பதற்காக உருவாக்கப்பட்டது இல்லை. ஜோதிடம் என்பது நம்முடைய எதிர்காலத்தை கணிப்பதற்காக உருவாக்கப்பட்டது இல்லை. நம்முடைய வாழ்க்கையின் நல்ல வழிகாட்டுதலுக்காக தான் ஜோதிடமே உருவாக்கப்பட்டதே தவிர எதிர்காலத்தை கணிப்பதற்காக உருவாக்கப்படவில்லை. ஜாதகத்தை வைத்து நம்முடைய எதிர்காலத்தை முன்கூட்டியே கணித்து விட்டால் இந்த உலகத்தில் யாருக்குமே கஷ்டமோ பிரச்சனையோ இருக்கவே இருக்காதே. அனைவரும் சந்தோஷமாகவே இருக்கலாம். அப்படி யாராலும் எதிர்காலத்தை சரியாக கணிக்க முடியாது. ஏனென்றால் நாம் முன் ஜென்மத்தில் செய்த தவறுகள், தீமைகள், நன்மைகள் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் நம்முடைய கர்மா. இதனை மாற்றுவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. எந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் நாம் முன் ஜென்மத்தில் தவறு இழைத்து இருக்கிறோமோ அந்த கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் தான் இந்த ஜென்மத்தில் நம்மை ஆட்டி வைக்கும். எந்த கிரகம் சார்ந்த விஷயம் விஷயங்கள் நாம் முன் ஜென்மத்தில் தவறு இழைத்து இருக்கிறோமோ அந்த கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் தான் இந்த ஜென்மத்தில் நம்மை ஆட்டி வைக்கும். ஜாதகம் என்பது நம்முடைய முன் ஜென்மத்தின் கர்ம பத்திரிகை தான். நாம் முன் ஜென்மத்தில் எந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் தவறு செய்து இழைக்க இருக்கிறோமோ அந்த கிரகம் சார்ந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஜாதகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் சரியான தொடர்பு இருக்கும்.
ஒன்பது கிரகங்களுக்கும் நம்முடைய ஜாதகத்தில் முன் ஜென்மத்திற்கு தகுந்தவாறு இந்த ஜென்மத்தில் கஷ்டங்கள், துக்கங்கள், நன்மைகள், தீமைகள் அனைத்துமே சரியாக செயல்படுத்தும். நவ கிரகங்களின் மூலம் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை முன்கூட்டியே நம்மால் கணிக்க இயலும். எதிர்காலத்தை பற்றி அல்ல, ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்கும் இடத்திற்கு தகுந்தவாறு நாம் நம்மை முன்கூட்டியே மாற்றிக்கொண்டால் இந்த ஜென்மத்தில் ஒன்பது கிரகங்கள் மூலமாக நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நம்மால் ஓரளவு தப்பிக்க இயலும். நம்முடைய ஜாதகத்தில் விதிப்படிதான் அனைத்துமே நடக்கும் என்றாலும் விதியை மாற்றிக்கொள்ள நம்மால் கொஞ்சம் இயலும். அதாவது நம்முடைய ஜாதகத்திற்கு தகுந்தவாறு நம்முடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் சரியான வழிகாட்டுதலும் இருந்தால் நம்மால் விதிக்கு தகுந்தவாறு நாம் நம்மை மாற்றிக்கொள்ள இயலும். இந்த பதிவில் ஜாதகத்தில் இருக்கும் ஒன்பது கிரகங்களில் சனீஸ்வர பகவானுக்கும் பதிவில் சனீஸ்வர பகவானுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பது பற்றியும் அதற்கு தகுந்தவாறு நம்மை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் பார்க்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனியா பதிவிடுவோம். இந்த பதிவுல சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகமும் தாக்கமும் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? சனீஸ்வரரை பற்றி நாம் சொல்லித்தான் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று அவசியமே இல்லை. நவ கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி பகவான் ஆவார். நவ கிரகங்களில் யார் பெயர் சொன்னால் அனைவருக்கும் பயம் வரும் என்றால் சனீஸ்வரன் பெயர் சொன்னால்தான் அனைவருக்கும் பயம் வரும். சனி பகவான் பெயர் சொன்னாலே ஜோதிட உலகத்தில் பயப்படாதவர்கள் யாருமே கிடையாது. ஏனென்றால் நவ கிரகங்களில் சனி பகவான் தான் நமக்கு கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர். அதனால்தான் சனி பகவானை நீதிமான், நியாயவான் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடியவராகவும் சனி பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் எந்த பாகவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் நாம் முன் ஜென்மத்தில் அகங்காரத்தாலும் ஆணவத்திலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து இருக்கிறோம் என்று அர்த்தம். எப்படி சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் நாம் முன் ஜென்மத்தில் அகங்காரத்திலும் ஆணவத்திலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து இருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த ஜென்மத்தில் சனி பகவான் நமது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களையும் எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களையும் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைப்பதற்கு தாமதப்படுத்துவார். சனி பகவான் தாமதப்படுத்துவார். உதாரணமாக சனி பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். சனி பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாம் பாவகம் என்பது நம்முடைய வருமானம் மற்றும் தனஸ்தானம். ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இரண்டாம் பாவகத்தில் சனி இருக்கிறாரோ அவர்களுடைய வருமானம், தனஸ்தானம் அனைத்தும் சனி பகவான் கட்டுப்பாட்டிற்கு கீழ், சனி பகவானுடைய கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் சனி பகவான் நம் நம்முடைய வருமானத்தை இறுக்கி பிடித்துக் கொள்வார். வருமானத்திற்காக நம்மை அலை வைப்பார். சொட்டு நீர் பாசனம் போல நமக்கு வருமானத்தை கொடுப்பார். வருமானத்திற்காக நம்மை ஏக்கப்பட வைப்பார். இதே போன்றுதான் சனி பகவானுடன் சேரும் கிரகத்திற்கும் பொருந்தும். உதாரணமாக சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. இந்த ஜாதகர் செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் முன் ஜென்மத்தில் அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடியிருக்கிறார் என்று அர்த்தம். இந்த ஜென்மத்தில் செவ்வாய் சார்ந்த அனைத்து விஷயங்களும் இந்த ஜாதகருக்கு கிடைப்பதற்கு தாமதப்படுத்துவார். இல்லை என்றால் கிடைக்காமலே செய்து விடுவார். செவ்வாய் காரகத்துவம் வீடு, வாகனம், சொத்து, உத்தியோகம் இது அனைத்தும் இந்த ஜாதகருக்கு கிடைப்பதற்கு சனி பகவான் தாமதப்படுத்துவார். இந்த விஷயங்கள் சார்ந்து நம்மை ஏக்கமடைய செய்வார். செவ்வாய் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக நம்மை பாடாய்படுத்துவார். எவ்வளவுதான் நம்மிடம் பணம் இருந்தாலும் வீடு, சொத்து இது அனைத்தும் வாங்குவதற்கு நம்மை சனி பகவான் விடவே மாட்டார். காலம் தாழ்த்தி கொண்டே இருப்பார். ஏனென்றால் நம்முடைய முன் ஜென்மத்தில் செய்த தவறு இந்த ஜென்மத்தில் நாம் திருந்த வேண்டும், திருத்த வேண்டும் என்பதற்காக சனி பகவான் இவ்வாறு செய்கிறார். சனி பகவான் அனைவருக்குமே பக்குவத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்தும் சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கும் கிரக காரகத்துவம் சார்ந்தும் ஒருபோதும் நாம் அகங்காரத்திலும் ஆணவத்திலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி செய்தால் நமக்கு சனி பகவான் தகுந்த பாடத்தை புகட்டி விடுவார். இன்னும் சொல்ல போனால் சனி இருக்கும் பாவகம் சார்ந்து நாம் எதையும் வாய் திறக்கவே கூடாது, ரகசியமாக கையாள வேண்டும். இல்லை என்றால் சனி பகவான் நம்மை காலி செய்து விடுவார். சனி நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானின் அனுக்கிரகத்தையும் தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி என்பது பற்றியும் பார்த்துட்டோம். அடுத்தடுத்த பதிவுகளில் வேறு எல்லா கிரகங்களுக்கும் உள்ள அனுக்கிரகத்தையும் தாக்கத்தையும் பற்றி, அதுலேருந்து எப்படி மீள்றது, அனுக்கிரகத்தை எப்படி அடைவது, அதை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Central government B S S one year diploma in astrology and in acupuncture basic Siddha Varma course நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் அடை பெற்றவர்கள் அனைவரும் வந்து படித்து பயனடையலாம். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.